நடபடிகள் எட்டாம் அதிகாரம் எட்டு முப்பத்தி ஒன்பது அவர்கள் தண்ணீரில் இருந்து கரையறினை கொண்டு போய் விட்டார் அவனை காணாமல் சந்தோஷத்தோடே தன் வழியே போனான் ஆவியானவர் கொண்டு போய் விட்டார் இப்படி ஒரு வாழ்க்கை இருக்கு நம்மையும் கூட ஒரு நாள் கொண்டு விடுவார் அந்த காலத்தில் அநேக அப்போ இருந்தார்கள் சுவிசேஷர்கள் இருந்தார்கள் உதவிக்காரர்கள் இருந்தார்கள் மனிதர்கள் இருந்தார்கள் ஆனால் அவங்களுடைய பத்தி இப்படி ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் எழுதல ஆவியானவர் கொண்டு போகிற ஒரு லைஃப் அப்படி ஒரு லைஃப் வாழணும் நம்ம ஒரு நல்ல விசுவாசிக்கு இந்த மனுஷன் ஒரு அடையாளம் இதே அனுபவம் பழைய ஏற்பாட்டுல எலியாவுக்கு இருந்ததாக நாம் முதலாம் ராஜாக்கள்ல படிக்க முடியும் முதலாம் ராஜாக்கள்ல ஆவியானவர் கொண்டு போகிற ஒரு தன்மை எலியாவுக்கு இருந்தது அந்த தன்மையை அவன் பயிற்சி வித்தான் அநேக இடங்கள்ல அவனை கத்த கொண்டு போயிடுவார் ஒன்னு ராஜாக்கள் பதினெட்டு பனிரெண்டு நான் விட்டு ஒருவேளை கத்தருடைய ஆவியானவர் எடுத்து நான் அறியாத இடத்திற்கு கொண்டு போவார் பாத்தீங்களா ஆவியானவர் அவனை எலியாவை கொண்டு போகிற ஒரு அனுபவம் இருந்தது ஒவ்வொரு இடமா கொண்டு போயிடுவார் நம்மையும் கூட இப்போ ஆவிக்குரிய வாழ்க்கையில ஒரு லிமிட்டுக்கு நம்ம கொண்டு வந்திருக்கிறார் இன்னும் நம்ம ஒரு உன்னதமான இடத்துக்கு அவர் கொண்டு போக வேண்டும் ஒன்று அது வருகையா இருக்கலாம் நம்முடைய ஓட்டம் ஜெயமாய் முடிகிறதாக இருக்கலாம் நான் இந்த கூட்டத்துல என்ன பேசணும்னு யோசிச்ச உடனே சாயங்காலம் ஆவியான பிழிப்புவை கொண்டு போய் விட்டார்னு சொல்லு அப்ப நம்ம ஆவியானவர் கொண்டு செல்ற ஒரு லைஃப் இருக்கு அது பரிசுத்தாவினால் மட்டும்தான் முடியும் அதுக்கு பிறகு அவன் பல இடத்துல காணப்பட்டு தான் வீட்டுக்கு போய் சேர்ந்தான் ஆனா அவனை ஆவியானவர் கொண்டு போகிற அளவுல அவனுடைய சரீரம் எப்படி பரிசுத்தமா இருந்திருக்கும் யோசிச்சு பாருங்க ஒரு இடத்துல இருந்து ஞானசானம் கொடுக்குறான் ஞானசானம் எடுத்து கொடுத்து கரையேறும் பொழுது அஹ் கொடுத்த ஆள காணோம் கொடுத்த ஆளை காணோம் எடுத்தாளும் அங்க நின்னுட்டு திரும்பி திரும்பி பார்த்தா அவனுக்கு ஆச்சரியமா போயிடுச்சு என்ன யார் காணோம் கொடுத்தாள காணோம் ஆனா கொடுத்தாலும் எங்க போயிட்டான் தெரியுமா அவனை ஆவியானவர் எங்க கொண்டு போயிட்டாரு விழிப்பு ஆசோத்திலே காணப்பட்டு அவன் வரிசையை பிரசங்கம் பண்ணிட்டு வீடு போயிடுச்சா இருந்தான் அதனால நமக்கு கத்தர் நம்மை கொண்டு போகிற அளவு நான் யோசிச்சு பார்த்தேன் அவன் சரீரம் எவ்வளவு பரிசுத்தமா இருந்தா ஆவியானவர் அவனை கொண்டு போவார் அவனுடைய கண்கள் அவனுடைய சிந்தை அவனுடைய எண்ணம் அவனுடைய வயிறு அவனுடைய கை அவனுடைய காலு அவனுடைய இருதயம் அவனுடைய சரீரத்தின் அவயவங்கள் எவ்வளவு தெய்வீகமா இருந்தா ஆவியானவர் அவனை தூக்கிட்டு போவாரு பிள்ளை அசுத்தப்படுத்திருச்சு அசிங்கமாயிடுச்சு ஆயிடுச்சு உடனே நம்ம இந்த பிள்ளையை தூக்குறதுக்கு என்ன செய்வோம் சொல்லுங்க நல்ல ஒரு ட்ரெஸ் போட்டு வரீங்க பிள்ளைய குப்பையில விளையாண்டு வருது தூக்குறதுக்கு என்ன செய்வோம் யோசிக்கிறோம் தேவன் ஒரு சாதாரண மாம்ச மனுஷனை ஆவியானவர் அவனை கொண்டு போய் விட்டார் அப்ப அவனை கொண்டு போனோம்னா அவனுடைய சரீரம்

பாத்தீங்களா லிஸ்ட்ல வந்துட்டான் அடிபட்டு இப்ப செகண்ட் லிஸ்ட்ல ஆள் யாரு பிலிப் அவன ஆவியானவர் கொண்டு போறாரு அந்த லைஃப் இருக்கு இருக்குவன்ட்ட அதுக்கு காரணம் பரிசுத்தாவின் நிறைவு பரிசுத்தாவி தாவி நமக்குள்ள நிறைஞ்சிருக்கணும் நனைஞ்ச கோழி மாதிரி இருக்கக்கூடாது இல்லாவிட்டா முக்காடு போட்டுட்டு இல்லாவிட்டா எங்கிட்டாவது ஆண்கள் போய் ஒதுங்கி உட்காந்துட்டு அப்படியே யோசிச்சுட்டு சித்தப்பரம்ப பிடிச்ச மாதிரி இருக்க கூடாது நல்ல ஆவியாளர்கள் நிரம்பணும் நம்முடைய பா என்னுடைய பாத்திரம் நிரம்பி வழிகிறது நீ ஆவியில நிறையணும் பரிசுத்தாவி நிறைந்தவன் பரிசுத்தாவி நிறைவு ஒன்னு இருக்கு நிரப்பப்படுதல் ஒண்ணு இருக்கு பரிசுத்தாவை பெற்றுக்கொள்ற ஒரு அனுபவம் இருக்கு இருக்கிற ஒரு அனுபவம் இருக்கு இருப்பார் அப்படி ஒரு லைஃப் அடுத்து பரிசுத்தாவில நிரப்பப்படுதல் ஒண்ணு இருக்கு பரிசுத்தாவில் நிறைந்த ஒரு தன்மை இருக்கு நம்ம எப்பவுமே நிறைஞ்சிட்டே இருக்கிற பரிசுத்தாவில நிறைஞ்சிட்டு நீங்க ஒரு வார்த்தை சொன்னீங்கன்னா செத்து செத்துப்பிடுவான் கொஞ்ச காலம் நீ சூரியனை காண மாட்டாய் அப்படின்னு பரிசுத்தாவில நிறைஞ்சு ஒரு மனுஷனை பாத்து சொன்ன உடனே அவன் அப்பவுமே கண்ணு குருடாயிட்டான் பரிசு தாவி நிறைந்த தன்மைங்கிறது ஒரு நிறைவான சக்தி உள்ள ஒரு வாழ்க்கை அதுக்கு முன்னால எந்த என்ன செய்ய முடியாது நிக்க முடிய அதனால அதுக்குதான் நம்ம இந்த டைம் கொடுக்கறோம் நல்லா பில் பண்ணிக்கணும் நான் யோசிச்சது அப்படிதான் பிலிப்பு ஆவியானவர் கொண்டு போறாருன்னா அவன் சிந்த கெட்டவனா இருந்தா கொண்டு போவாரா வார்த்தை கெட்டவனா இருந்தா கொண்டு போவாரா சொல்லுங்க போஜன பிரியனா இருந்தா கொண்டு போவாரா நித்திரை பிரியனா இருந்தா கொண்டு போவாரா கீழ்படியாதவனா இருந்தா கொண்டு போவாரா உண்மை இல்லாதவனா இருந்தா கொண்டு போவாரா அவன் பரிசுத்தவனா இல்லாட்ட அவனை கொண்டு போவாரா யோசிச்சு பாருங்க அவனை கீழ்படியில் இல்லைன்னா கொண்டு போவாரா நம்மள மாதிரி தலைகளை கவர்ந்து கிடந்துட்டீங்கல்ல அப்படி இல்ல முடியாது தெரியாது வேண்டாம் நான் இப்படி இருந்துகிறேன் அவ்வளவுதான் ஒண்ணுமே செய்ய முடியாது அவனை வச்சு முதலாவது அவனுக்குள்ள பரிசுத்தாவி நிறைந்த ஒரு லைஃப் இருந்துச்சு ரெண்டாவது இந்த இருந்தா ஞானமும் நிறையும் அவன் கேக்குறான் ஆண்டவர் கேக்குறாரு சாலமூண்ட உனக்கு என்ன வேணும்னு அவன் என்ன கேட்டான் அவன் என்ன கேட்டான் ஞானம் கேட்டான் ஞானத்துக்கு மட்டுமா கொடுத்தாரு எதெல்லாம் சேர்த்து கொடுத்தாரா சொல்லுங்க ஞானம் ஐஸ்வர்யம் வாசிங்க நீ ஞானத்தை கேட்டபடினா நான் உனக்கு நீ கேட்காத எல்லாவற்றையும் கொடுக்குறேன்னு சொல்லி கொடுத்தாரு என்ன ஒன்னு ராஜாக்கள் மூணு பனிரெண்டு செய்தேன் உள்ள உள்ளானவன் உனக்கு முன் உனக்கு சரியானவன் உனக்கு சரியானவன் உனக்கு பின் எழும்புவதும் இல்லை இதுவும் நீ கேளாத ஐஸ்வரியத்தையும் மகிமையும் உனக்கு தந்தேன் உணர்வுள்ள தர இதுல உனக்கு ஒருத்தனை எதிர்த்து நிக்க முடியாது உனக்கு முன்னால சமமா நிக்க முடியாது இது போக நீ கேளாத ஐஸ்வர்யம் மகிமையெல்லாம் உனக்கு தர்றங்கிற இதெல்லாம் எதனுடைய போஷன் ஞானத்தினுடைய பகுதி ஞானம் கிடைச்சா இதெல்லாம் வரும் அது போல பரிசுத்தாவி கிடைச்சா எது கிடைக்கும் ஞானம் கிடைக்கும் ஞானம் என்ன படிப்புல நூத்துக்கு நூறு எடுக்கிறதா பரிசுத்தாவில நிறைஞ்சிட்டு அதாவது நான் திரும்பவும் சொல்றேன் ஆவியானவர் உன்னைய கொண்டு போனும் என்னைய கொண்டு போனும் இந்த உலகத்தை விட்டு நம்ம மகிமையில கொண்டு போனோம் எக்காலம் துணிக்கும் போது நம்ம மருவம் நம்முடைய சரீரத்தை இந்த பூமியிலேயே அவர் ஒரு மகிமையாய் மாற்றி எடுக்கணும்னு நம்ம லைஃப் எப்படி நான் முதலாவது எடுக்கணும் நிறைவே பெறுங்க அஞ்சு நிமிஷம் பத்து நிமிஷம்லாம் இல்ல கத்திற்கு காத்திருக்கிறவர்கள் புதுபலம் நடைந்து செட்டைகளை அடித்து கழுகுகளை போல உயர எழும்புவார்கள் அவர்கள் நடந்தாலும் சோர்ந்து போனாலும் நடந்தாலும் ஓடினாலும் இளைப்படையார்கள் சோர்ந்து போகார்கள் அபிஷேகத்துல டயர்ட்னஸே வராது அது புல் சுங்கி அறிட்டே தான் இருக்கும் கூடிட்டே இருக்கும் அபிஷேகம் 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 வர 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 புதிய புதிய பாஷை கிருப வரம் வல்லமை தாளந்து ஜொலிக்கும் டைம் ஆக ஆக அதனுடைய வேகம் கூடும் அதுதான் பரிசுத்தாவின் நிறைவு நல்ல நிரம்பும் ரெண்டாவது இந்த பரிசுத்த ஆவிக்குள்ள ஞானம் இருக்கு அப்ப நம்மளை ஆவியானவர் கொண்டு போவார் யாக்கோபு மூணாம் அதிகாரத்துல கடைசியில பரத்திலிருந்து வருகிற ஞானம் பரத்திலிருந்து வருகிற ஞானமோ முதலாவது சுத்தமுள்ளதாயும் பின்பு சமாதானமும் சாந்தமும் நிறைந்ததாயும் பட்சபாதம் இல்லாததாயும் வாயுமற்றதாயும் இருக்கிறது பாத்தீங்களா இதுதான் பரத்தின் ஞானம் ஒன்னே நம்ம நம்ம எல்லாரையும் ஆவியானவர் கொண்டு போகணும் இந்த உலகத்தை விட்டு பரலகத்துக்கு எடுக்கணும்னு சொன்னா நமக்கு தேவையானது இந்த பரத்தின் ஞானம் பரிசுத்தாவி பரத்துல வருகிறது பிதாவின் வாக்கு தத்துவம் அதுல நல்லா நிறையணும் ஜோயல் சொல்லுவாரு அடிக்கடி அபிஷேகத்துல நீ யோசிக்காதயா பைத்தியக்கார மாதிரி நிரம்புயா அது வெளியே பார்த்தா பைத்தியக்கார மாதிரி தெரியும் அது உள்ளுக்குள்ள என்ன செய்து ஒரு பெரிய வேலையை செய்து இப்ப நீங்க பாருங்க சாதாரண கூழ் குடிக்கிறாங்க கம்பு கேழ்வரகு இதை வச்சுட்டு கூழ் அது இதுன்னு என்னவோ குடிக்கிறோம் ஆனா இது உள்ள போய் என்ன செய்து ஒரு பெரிய சேஞ்சு நம்முடைய சரீரத்துல பலன் ஆரோக்கியம் ரத்தம் சுத்தரிப்பு நல்ல தெய்வ நல்ல ஒரு ஆரோக்கியம் இதெல்லாம் இதுதான் இவைகள் தான் அதே போல நீ ஆவில இரு அது சிந்தையை பரிசுத்தப்படுத்தும் எண்ணங்களை அது உனக்குள்ள நீ அறியாத ஒரு மகிமையான வேலையை நடப்பிக்கும் ஞானத்தின் நிறைவுங்கிறது சாதாரணம் கிடையாது அது சுத்தம் உள்ளது அடுத்து சமாதானம் அது சுத்தம் சமாதானம் சாந்தம் சாந்தம் இணக்கம் நற்கனி விசுவாசம் பச்சபாதம் இல்லாதது மாயமற்றது இப்படி வரிசையை சொல்லிட்டே போலாம் ஏழு தூண்கள் இதெல்லாம் பரிசுத்தாவில நிரம்பும் நமக்கு கிடைக்கிறது பரிசுத்தாவில பேசாம காத்திருப்பிடத்துல வந்து உட்காந்துக்கிறது இந்த பாருங்க ஜனங்களே காணும் எங்கிட்டு போனாங்கன்னு தெரியல கேட்டா கல்யாணம் விடுச்சா விடுமா இதுக்கு தான் விசுவாசியா வந்திருக்கான தவிர காத்திருப்பூட்டத்துல வந்து தேவ சமூகத்துல ஆராதிக்கிறதுக்கு விசுவாசியா இல்ல தேவனை கனம் பண்றது தேவனுடைய சமூகத்துக்கு வர்றது அது அவங்களுக்கு விருப்பம் இல்ல நாம இந்த நாட்கள்ல பரிசுத்தாவில நிறையும் போது தானாவே ஞானத்தின் நீ கேளாத ஐஸ்வர்யத்தை மகிமையை நான் உனக்கு தருவேன் நீ ஞானத்தை கேட்டபடினால உனக்கு கேளாத ஐஸ்வர்யமும் மகிமையும் தருவேன்னு சொல்றாரு மூணாவது விசுவாசம் நிறைந்தவன் நாலாவது நற்சாட்சி பெற்றவன் இந்த லைஃப் வேணுங்க நல்ல ஒரு விசுவாசம் நிறைவும் சொன்னா யோக நடந்த சுவிசேஷமா பதினாலு ஒண்ணு வாசி உங்கள் இதையும் கலங்காந்திருப்பதாக தேவனிடத்தில் விசுவாசமா இருங்கள் என்னிடத்திலும் விசுவாசமா இருங்கள் அதுக்கு ஒருத்தர் சொல்றாரு மூல பாஷை அப்படி இல்ல தேவனிடலும் விசுவாசமா இருங்கள் என்னிடத்திலும் விசுவாசமாயிருங்கள்னு கிடையாது தேவனுடைய விசுவாசம் உடைய இருங்கள் என்னுடைய விசுவாசமும் உடைய இருங்கள் டவுடே யாருடைய விசுவாசம் தேவனுடைய விசுவாசம் என்னது உண்டாகக் கூடாது அவ்வளவுதான் உண்டாயிரும் வெளிச்சம் உண்டாகக் கூடாது உண்டாடுச்சு தேவனுடைய விசுவாசம் அவ்வளோதான் அது பிறகு அது உண்டாயிருச்சா அப்படியா இன்னும் உண்டாகலையோ அப்படிலாம் கிடையாது அவிஸ்வாசங்கிறது தேவண்டைய இதில் கிடையவே ச கிடையாது என்னுடைய விசுவாசம் உடையில ஆயுங்கள் ஆண்டனுடைய யேசுனுடைய விசுவாசம் எப்படிப்பட்டது உட்கார வை பந்தி உட்கார வை வரிசையாக ஐயோ அது இரநூறு பணம் இருந்தால் நீ உட்கார அவ்வளவுதான் நீயே ஒண்ணுமே இல்ல நீ நீடுங்க அதான் யாருடைய விசுவாசம் விசுவாசம் விசுவாச அந்த அளவு நம்முடைய பிராக்டிஸ் பண்ணணும் விசுவாசத்தை பயிற்சி வைக்கணும் அதனால இந்த நாட்களில நமக்கு தேவையான சரியான ஒரு பரிசுத்தாவின் நிறைவு இது நிறையும் போது இதுல ஞானம் வரும் இதுல விசுவாசம் வரும் இதில் நர்சாட்சி வரும் இதுல வந்து நமக்கு ஒரு கைடன்ஸ் வரும் அற்புதம் தானாக நடக்கும் இதெல்லாம் இல்லாதனால தான் அற்புதம் நடக்க மாட்டாங்க அப்போது நடப்படியில் எட்டாவது இடத்துல நீங்கள் பார்த்தீங்கன்னா சிம்பிளாக அற்புதம் செஞ்சிட்டு போயிடுவோம் ஏழாவசம் அநேகரிலிருந்த அசத்தாவிகள் மிகுந்த சத்தத்தோட கூப்பிட்டு அவர்களை விட்டு புறப்பட்டது அநேக திமிர்வாதக்காரரும் சப்பானிகளும் குணமாக்கப்பட்டார்கள் யாராவசம் பில் பிழிப்பு செய்த அதிசயங்களை ஜனங்கள் கேள்விப்பட்டு கண்டு பார்த்திங்களா பிழிப்பு செய்த அதிசயங்கள் அவனும் பார்த்தீங்கன்னா சாதாரண நாள் தான் அவன் பாட்டுக்கு அற்புதம் நடக்கும் விசுவாசி தான் மிராக்கள் தானாவே வந்துச்சு காரணம் என்னன்னா அபிஷேகம் இருக்கு அபிஷேகம் இருக்கும்போது அங்க என்ன உண்டு திருத்துவத்துல மூன்றாவது பகுதி இருக்கும் போது அதிசயம் தானா நடக்கும் நல்லா புரிஞ்சுக்கோங்க ஒரு மனுஷனுக்குள்ள நல்ல ஒரு லைஃபும் நல்ல ஒரு அபிஷேகம் இருந்தா அங்க என்ன நடக்கும் அதிசயம் தானாய் நடக்கும் அபிஷேகம் இருந்து வாழ்க்கை இல்லைன்னா அங்க அதிசயம் நடக்காது நல்ல வாழ்க்கை இருக்கு அபிஷேகம் இல்லைன்னா அங்க அதிசயம் நடக்காது ரெண்டும் சேர்ந்துருச்சுன்னா அதிசயம்தான்

அந்த படி அவன் எழுந்து போனான் உடனே எதுக்கு என்னத்துக்கு முடியாது டைம் நான் இருக்கு தெற்கு முகமா காசா பட்டணத்துக்கு போகிற வனாந்திர மார்க்கமா இப்போ நாலு பொம்பளை பிள்ளைங்க வாலிப பிள்ளைங்க கன்னியாஸ்திரிகள் நாலு பெண் பிள்ளைகள் அவன் ஒரு யோசனை கூட யோசிக்கல பிள்ளைங்க வந்துருச்சா போயிருச்சா வீட்டுல இருக்கா அது எப்படி பாதுகாப்பு என்ன அவனுக்கு தெரியும் கத்தரை அனுப்புறாருன்னா கத்தரை எல்லாத்தையும் என்ன செய்வாரு கத்தரை அனுப்புறாருந்தா கத்தரை எல்லாத்தையும் பார்த்துக் கொள்வார் ஒரு வார்த்தை இல்ல அப்படியே புரட்டு போய் டேயே இருக்கான் அம்பாட்டு புரட்டு போய் கிளம்பி வந்துட்டானானே உடனே ஆவியானவர் பேசுறாரு ஓ அந்த ரதத்தோட போய் சேரு ஒரு கீல்படிர பரிசுத்தாவின் நிறைவு இருந்தா இதெல்லாம்மே தானா வரும் பரிசுத்தாவின் நிறைவில்லாத ஊழியக்காரனை கீல்படத் முடியாது பரிசுத்தாவின் நிறைவில்லாத விசுவாசியே கீல்படிரத் முடியாது எல்லாம் புரிஞ்சுக்கோ பரிசுத்தாவின் நிறைவு இருந்தா சுத்தம் சாந்தம் சமாதானம் இணக்கம் இரக்கத்தால் நற்கணிகளால் நிறைந்த வாழ்க்கை இருக்கும் பட்சபாதம் இல்லாம இருப்போம் மாயமற்றதா இருப்போம் பரிசுத்தாவி நிறைவு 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 இருந்தா இருந்தா விசுவாசத்தின் வரும் வரும் தேவனுடைய விசுவாசம் ஏசு கிருஷ்ணனுடைய ஆண்டவர் பேசுவார் அப்படியே பரிபூர்ண கீழ்ப்படுத்தல் ஏன் எதற்கு அந்த கொஸ்டினே கிடையாது இருக்க அதுக்கு பிறகு பேச்சே கிடையாது ஏன் ஆண்டவரே ஆண்டவரே எதற்கு நான் இப்பொழுது அல்ல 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 அப்படி இப்படி இந்த லோத்தின் சந்ததிகள் தான் பாதி ஊழியத்திலையும் பாதி விசுவாசிகளையும் கிடக்குது கீழ்படியாத ஒரு சந்ததி இவங்களை வச்சு கத்தற எந்த சித்தத்தையும் செய்ய முடியாம சப முட்டி மோதி தடுமாறி கிடக்கு நல்ல ஒரு கீழ்படியில் வேணும்னா நல்ல ஒரு அபிஷேகம் ஆண்டவர் சொல்றதுக்கு முன்னாலே இல்லாட்ட பரிசுத்தவான்கள் சொல்றதுக்கு முன்னாலேயே சரியான பரிசுத்தாவின் லீடிங்ல இருக்கிறவங்களுக்கு யாரு முதல் நாளே உங்களுக்கு தனியாவே ஒரு வெளிப்படத்தில் நினைஞ்சிரும் கிடைச்சிரும் நாளைக்கு நம்மளை அனுப்ப போறாங்க நம்மள நாளைக்கு அங்க போ சொல்லுவாங்க நாளைக்கு நம்முடைய வாழ்க்கையில் இது நடக்கும் இங்கே ட்ரான்ஸ்ஃபர் இது நடக்கும் இது சம்பவிக்கும் வேலையில எப்படி இருக்கும் பிசினஸ்ல எப்படி இருக்கும் பிள்ளைகளுக்குள்ள இப்படி நடக்கும் அப்படிங்கறதே நைட் என்ன சிவாரே அப்போ உனக்கு கன்ஃபார்ம் ஆயிடும் ஆண்டவர் அடுத்த நாள் பேசும்போது என்ன செஞ்சிடும் கன்ஃபார்ம் ஆயிடு நான் இப்பிடிலாம் பிராக்டீஸ் பண்ணியிருக்கேன் நைட் என்ன ஆண்டவர் ஒரு காரியத்தை பேசினாரு ட்ரான்ஸ்ஃபர் பத்தி இடம் வந்து அப்படியே தடுமாறிட்டு இருக்கேன் ஒரு ஊரும் சொல்லிட்டாரு நான் அப்படி யோசிச்சுட்டே இருக்கேன் காலையில நான் அந்த ஃபைத்தம்ல மாடி ரூம்ஸ் மேலே இருக்கு நான் கீழே எதுக்கோ வந்தேன் ஒரு பதினோரு மணி திடீர்னு ஃபோன் அடிச்சு ஃபோன் அடிச்ச உடனே உனக்கு இப்ப டிரான்ஸ்பர் சொல்றாங்க பாரு அப்படி நேரம் வந்து எடுத்தா டிரான்ஸ்பர் அப்படியே அப்ப புரிஞ்சுக்கிட்டேன் ரைட்டு இது ஆவியானவர் நம்மள லீட் பண்றாரு அதே மாதிரி ஒரு கன்வென்ஷனுக்கு போனேன்

அஸ்திவாரம் இந்த நிறைவு காணாது அதனாலதான் நமக்கு சின்ன சின்ன பிரச்சனைகளை பின்வாங்குறோம் தூக்கப்படுறோம் அதரியப்படுறோம் முடிவெடுக்க முடியாம தடுமாறுறோம் முன்னுக்கும் முன்னுக்கும் போக முடியாம அப்படியே அலக்களிக்கப்படுறோம் நம்ம வாழ்க்கை ஒரு வேடிக்கை பொருளா மாறிடுது ஊழியம் ஒரு கொஸ்டினா மாறிடுது முதலாவது நல்ல பரிசுத்தாவின் நிறைவுக்கு இடம் கொடுங்க அதுக்கு உள்ள இருக்கு ஞானத்தின் நிறைவு லைஃப் சேஞ்ச் பண்ணும் அருமையா மாற்றும் அதுக்கு அடுத்து விசுவாசத்தின் நிறைவு வரும் நம்ம சொன்னா நடக்கும் நம்ம ஜெபிச்சா நடக்கும் நம்ம கேட்டா கிடைக்கும் அந்த லைஃப் இருக்கு அதுக்கு பிறகு ஆட்டோமேட்டிக்கா கீழ்ப்படிதல் தானா வந்துடும் நீ போ போவேன் அவ்வளவுதான் போதும் ஆண்டவர் சொன்னா போ அவ்வளவுதான் அந்த அளவு ஒரு லைஃப் இருக்கு அவனுக்கு சொல்றாரு தூதன் வந்து சொல்றான் நீ எழுந்து காசாவ பட்டணத்துக்கு நேராக எருசலேமுக்கு நேரம் நீ பிரயாணமா இப்போ போறான் அங்க போன உடனே ஆவியானவர் சொல்ற அந்த ரதத்தோட சேர்ந்து கொள் ரைட்டு அது முடிஞ்சது ஊழியை ஞானசானம் கொடுத்தாச்சு ஆவியானவர் தூக்கிட்டு கொண்டு போய் எங்க விட்டாரு அசோத்துல விட்டார் அவன் பாட்டு போய்கிட்டே இருக்கான் இதான் பரிசுதாவின் நிறைந்த வாழ்க்கை எல்லாரும் கண்களை மூடுவோம் இன்னைக்கு கத்தர் உன்னை கொண்டு கொண்டுவோம் சரியான ஒரு அபிஷேகத்தில் நிறைய பொழுது உங்களுடைய வேலை செலங்கலானாலும் எங்கனாலும் கத்தர் கொண்டு போவார் ஏன் இந்த கூட்டத்தில் கூட நீங்க பரலோ ஒரு ஆட்சியத்துக்கு போயிட்டு வரலாம் ஆவியிலே நான் கத்துடைய நாளில் ஆவிக்குள்ளானேன் அந்த மகிமை மகிமையடைந்த அந்த எருசலேமை கண்டேன் சியோன் மலையில் ஒரு கூட்டத்தை கண்டேன் அதை லூயா ஆமேன் எல்லாரும் கண்களை மூடுவோம் கொஞ்ச நேரம் கத்துடைய சமூகத்துல ஆவியின் நிறைவுக்கு இடம் கொடுங்க ஆண்டவரே ஸ்தேவானை அந்த பிலிப்புவை அந்த ஏழு பேரை நீர் அபிஷேகத்தில் நிறைத்து வைத்திருந்தது போல இந்த என்னை இப்பொழுது இன்றைக்கு நிரப்பும் அந்த அந்த ஞானத்தின் நிறைவை தாரும் விசுவாசத்தின் நிறைவை தாரும் கீழ்ப்படுதலின் பூர்ணத்தை தாரும் என்னை நீர் நீர் எக்காலம் துணிக்கும் பொழுது இந்த பூலிமூலிருந்து என்னை நீர் கொண்டு போய்விட வேண்டும் அப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கைக்காக ஒரு அபிஷேகத்தின் நிறைவுக்காக நம்ம எல்லாரும் காத்திருப்போம் ஹாலலூயா அதை கற்றுக்கொள்வரை போராடுவாம் அலலுயா அலலுயா போறபா லியாங் கரை கபே கபவு செமே க நாத்தமே நகா தூவான் அமென் ஒரு பரிசுத்தாவை நிறைவேற்றாரும் அதுக்குள்ள இருக்கிற ஞானத்தை நிறைவேத்தாரும் அதற்குள்ள இருக்கிற விசுவாசத்தை நிறைவேத்தாரும் அதற்குள்ள இருக்கிற கீழ்ப்பதிலையும் நிறைவேத்தாரும் போராடுவோம் எத்தனை பேருக்கு என்ற அனுபவம் தேவை கேளுங்க கண்கலை மூடுங்க முழங்கலை போடுங்க போராடுங்க அமேன் ஒரு நாள் ஒன்று ஆவியானவருமே கொண்டு போய் விடுவார் நமக்கு இருக்கிற டைம் வந்து ஷார்ட் டைம் இந்த குறுகிய நேரத்தை நம்ம சரியா பயன்படுத்தணும் ஒரே பாயிண்ட்ல நில்லுங்கே எனக்கு தாரும் நிறைந்த தன்மைக்கு என்னை இப்ப இன்னைக்கு கொண்டு வரும் அப்படியானால் அதுக்குள்ள மறைந்திருக்கிற ஞானத்தின் நிறைவு எனக்கு கிடைக்கும் அதுக்குள்ள மறைந்திருக்கிற விசுவாசத்தின் நிறைவு எனக்கு கிடைக்கும் அதுக்குள்ள மறைந்திருக்கிற கீழ்ப்படிகளின் நிறைவு எனக்கு கிடைக்கும் அப்பொழுது நீர் எப்பொழுது வந்து ஆளும் என்ன நீர் கொண்டு போய் ஆமேன் அதுக்கு ஒரு பரிசுத்தாவின் நிறைவு பரிசுத்தாவின் மறைஞ்சிருக்கு நல்லா நிரம்பும் பொழுது ஞானத்தின் நிறைவை தருகிறார் சுத்தம் சாந்தம் சமாதானம் இணக்கம் நற்கனி பட்சபாதம் இல்லாத மாயமற்ற ஒரு வாழ்க்கை உனக்கு கிடைக்கும் இரண்டாவது தேவனுடைய விசுவாசம் இயேசுவின் விசுவாசம் கிடைக்கும் ஆமேன் கீழ்ப்படிகளின் நிறைவு கிடைக்கும் வரும் பொழுது நம்மை கொண்டு போய் விடுவார் அந்த அல்லது தானே இந்த கூட்டத்தில் கத்துடை ஆவியானவர் சொன்னதை உங்களுக்கு ரிப்பீட் பண்ணிக்கிட்டே இருக்கிறேன் பிழிப்புவை ஆவியானவர் கொண்டு போய் விட்டார் இன்றைக்கே சு வந்தால் நம்மை கொண்டு போக வேண்டும் ஆவியானவர் கொண்டு போக வேண்டும் அந்த ஆவியானவர் அந்த சாயலாகத் தானே மகிமையின் மேல் மகிழந்து நம்மை மர்மப்படுத்துவார் ஆண்டவரே பிழிப்புக்குள்ள இருந்தா அந்த பரிசுத்தாவின் நிறுவனம் எனக்கு தாரு ஆமேன் கேளுங்கள் போராடுங்கள் கற்றோடைய அந்த நிறைவு ஆவியின் நிறைவு நமக்குள்ளே இன்னைக்கு சந்திக்க போகிறது ஓ டாபா கா த்யூ ஒரு நிறைவான அபிஷேகம் ஹலோ ஐயா ஹலோ ஓ கிடைத்த சமயத்தை நாம் பயன்படுத்தி கொள்ள வேண்டும் நாம் இப்பொழுது நிறைவுறுவது ஆவின் நிறைவு மட்டுந்தான் ஆனால் நமக்குள்ள கத்தர் நம்முடைய கேரக்டர்ல ஒரு மாற்றத்தை கொண்டு வருவார் அதான் ஞானத்தின் நிறைவு ஆமா சுத்தமா நம்முடைய லைஃப்பை மாற்றுவார் நம்முடைய பேச்சு பழக்க வழக்கங்கள் எல்லாமே சேஞ்ச கேரக்டரில் ஒரு குணநலங்கள்ல ஒரு மாற்றம் நிறையும் பொழுது நமக்குள்ளேயே இந்த மாற்றத்தை கத்தர் பயிற்சி வைக்க கொண்டு வருகிறார் அதற்கு அடுத்து விசுவாசத்துல ஒரு மாற்றம் அது என்ன கிரியை உள்ள விசுவாசம் நம்முடைய பேச்சு செயல்கள் எல்லாவற்றிலும் விசுவாசத்தினுடைய செயல்பாடு உண்டாகும் நம்முடைய ஜபமானாலும் சரி ஊழியமானாலும் சரி நம்முடைய எதுவானாலும் கிரியை உள்ள ஒரு விசுவாசம் உண்டாகும் அதற்கு அடுத்து கீழ்ப்படுதலை நிறைவங்கும் போது கத்தர் நம்மை எடுத்து யூஸ் பண்ண ஆரம்பிப்பார் உன்னை கொண்டும் என்னை கொண்டும் தேவன் தன்னுடைய திட்டத்தை நிறைவேற்றுவார் இதுக்கெல்லாம் மூல காரணம் இப்பொழுது நிறைகிற பரிசுத்தாவை நிறைவு எத்தனை பேர் விசுவாசிக்கிறீர்கள் பெரிய மாணவர்கள் அமேன் இப்பொழுது நமக்கு கிடைக்கிற இந்த அபிஷேகத்தை வைத்துதான் அமே நம்முடைய சுபாவம் மாறுது நம்முடைய ஊழியம் மாறுது தேவன் நம்ம எடுத்து உபயோகப்படுத்த முடியும் அந்த நிறைவை தான் இந்த கூட்டத்தில் உனக்கும் எனக்கும் தருகிறார் இப்போது இந்த பரிசுத்தாவின் நிறைவை பெற்றுக் ஒரு திட்டவட்டமான வேலையை செய்ய விரும்புகிறார் செய்ய விரும்புகிறார் அதற்கு அவர் பேசட்டும் உன்னை தூக்கி எடுக்கட்டும் அதற்கு அடையாளமாய் உன்னை அபிஷேகிக்கட்டும் அபிஷேகம் பொழியும் போது நீங்க பெற்றுக்கொள்ளணும் இந்த முத்துக்களை குறித்து சொல்லுவாங்க கடல்ல இருக்கிற முத்து மழை பெய்யும் போது வந்து வெளியே திறக்குமா அது அந்த மலை துளி உள்ள விழும்போது அப்படியே அது மூடிக்கொள்ளும் அதுதான் பிற்காலங்களில் பெரிய முத்தா மாறுதுன்னு சொல்லுவாங்க நீங்க அபிஷேகத்தினுடைய ஒரு துளியை நீங்க பெற்று பாருங்க உங்க லைஃபே சேஞ்ச் ஆயிடும் ஊழியம் மாறிடும் குடும்பத்தின் நிலவரம் மாறிடும் நம்முடைய பேச்சு எல்லாமே மாறிடும் ஆமா ஒரே ஒரு சொட்டு ரத்தம் படட்ட இயேசுவின் ரத்தம் உன் வாழ்க்கையே மாறி போகும் அபிஷேகத்தினுடைய அது ஒரு விண்மலை மலை ஒரு துளி பரட்டும் உன்னுடைய வாழ்க்கையை விலையேற பெற்றதாய் மாறிவிடும் ஆமா எத்தனை பேருக்கு இந்த அபிஷேகத்தின் நிறைவு வேணும்

பெவீனத்தை பார்க்காதீங்க ஹலே லூய்யா சூழ்நிலையை பார்க்காதீங்க அபிஷேகத்தை பாருங்கள் சந்தோஷம் கொண்ட நந்திக்கு அவியின் சந்தோஷங்கொண்ட சந்தோஷம் கொண்டா நந்திக்கு இப்போ அவியை மாற 야 미카라

பரிசுத்தாவின் நிறைந்த ஒரு தன்மைக்குள்ளே ஆரம்ப காலங்களில ஆதி அப்போ சில காலங்களிலே ஜனங்களுக்குள்ள இருந்த அந்த அனுபவத்தை இந்த நாட்களில இந்த நாளிலே பெற்றுக்கொள்ள பயிற்சி வைக்க அனுபவிக்க நமக்கு உதவி செய்தால அதுக்குள் மறைந்திருக்கிற ஞானத்தின் நிறைவு கீழ்ப்படுதலின் நிறைவு அதற்குள் மறைந்திருக்கிறதான விசுவாசத்தின் நிறைவை இந்த நாட்களில் தெய்வன் ஆவியின் மூலமாய் நமக்குள்ள அனுப்பி கொண்டிருந்த அப்படினாலும் ஒரு ரெண்டு நிமிஷம் பாஸ்டருக்காக ஜெபம் பண்ணலாம் ரொம்ப மிகவும் கஷ்டப்படுற முடியல ஒருமனப்பட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் எல்லாரும் போராடி அபிஷேகத்தில் ஜெபம் பண்ணணும் அந்த இருமல் எருமல் நிமித்தம் சாப்பிட முடியல சாப்பிட முடியாதனாலும் நிமித்தம் இப்படி ஒவ்வொரு பாதிப்பா உண்டாகிட்டே இருக்கு இயேசுவின் நாமத்தினால அந்த வல்லமை அழித்து ஒரு பெரிய பலன் ஒரு பரிபூர்ண ஜீவன் இறங்கணும் எல்லாரும் ஒரு ரெண்டு நிமிஷம் உண்மையான ஒரு வேதனையோடு நம்ம போராடி ஜபிக்க போகிறோம் இப்பொழுதே கத்துடைய வல்லமை விளங்க வேண்டும் ஹாலூயா உம்முடைய நாமத்தில் ஜெபிக்கிறோம் அப்பா குணமாக்கும் வல்லமா சுரமாக்கு வல்லமா சௌக்கியமாக்கும் உம்முடைய ரத்தத்தை அனுப்பும் உம்முடைய சுகத்தை தாரும் உம்முடைய சர்வாங்க சுகத்தை தாரும் உம்முடைய வார்த்தை அனுபவம் உம்முடைய வல்லமை அனுபவம் உம்முடைய சுவாக்கு வல்லமை விளங்க பண்ணும் அபிஷேகத்தை அனுபவம் உயிர் பிக்கு வல்லமை அனுபவ தரமரா சாசின் கிரியைகள் பலவெதின் ஆவி யாகிய குர ஓடிக்கலை ஓ டட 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 வர மாண்டரமானியாரா இயேசுவின் நாமத்திலே இயேசுவின் நாமத்திலே இயேசுவின் நாமத்திலே இயேசுவின் நாமத்தினாலே குணமாக்குத